ونستغفره ونؤمن به ونتوكل عليه، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله، وأشهد أن محمدا عبده ورسوله. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله ثم استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة، ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون، نزلا من غفور رحيم. صدق الله مولانا العظيم. இந்த பரந்து விரிந்த பாருலகை படைத்து அதனை மிகவும் பக்குவமான முறையில் ஆட்சி புரியும் அல்லாஹுவுக்கே அனைத்து புகழும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் சத்திய தூதர் சன்மார்க்க போதகர் சாந்தி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவர்களை துயர்ந்தவர்கள் தொடர்ந்தவர்கள் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. புனித ஜும்மாவின் கடமையை நிறைவேற்றுவதற்காக அல்லாஹுவின் மாளிகையிலே ஒன்று கூடியிருக்கும் அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுவின் கட்டளைகளை எடுத்து நடக்குமாறும் அவனால் விலக்கப்பட்டவைகளை தவிர்த்து கொள்ளுமாறும் முதலாவதாக எனக்கும் அடுத்ததாக உங்களுக்கும் தக்வாவை கொண்டு வசியத்து செய்கின்றேன். அன்புள்ள சகோதரர்களே, மனிதர்களாக இந்த உலகத்திலே பிறந்த நாங்கள் நிச்சயமாக ஒரு நாளைக்கு சகராத்துடைய கட்டத்தை அனுபவிக்க வேண்டும். எமக்கு சகராத்துடைய நிலைமை வரும். அது இந்த உலகத்துடைய இறுதி கட்டம், உயிர் பிரிகின்ற கட்டம்.
பிறகு நாங்கள் அடக்கம் செய்யப்பட்ட பின்னால கபூரிலே நாங்கள் ஆரம்பிக்கின்ற வாழ்க்கை அது மறுமையுடைய வாழ்க்கையின் முதல் கட்டம். ஆக இந்த இரண்டு கட்டங்களிலும் அல்லாஹ்வை இந்த உலகத்திலே சந்தோஷப்படுத்திய ஒரு மூமினுடைய நிலைமையும், அல்லாஹ்வுடைய சாபத்துக்கும் கோபத்துக்கும் உள்ளான ஒரு மனிதனுடைய நிலைமையும் எவ்வாறு இருக்கும் என்று இன்றைய குத்துபாவிலே நோக்குவோம். அன்புள்ள சகோதரர்களே, பரா இப்னு ஆசிப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒரு அன்சாரி ஜனாசா, ஒரு அன்சாரி சஹாபியுடைய ஜனாசா நல்லடக்கம் செய்யப்பட்டது. நல்லடக்கம் முடிந்த பின்னால் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபரடியிலே அப்படியே அமர்ந்து கொண்டார்கள். சஹாபாக்கள் ஒன்றுமே கேட்கல, அவர்களும் அப்படியே அமர்ந்து கொண்டார்கள். அந்த இடத்திலே எந்த அளவுக்கு அமைதி நிலவியது என்றால், பறவைகள் வந்து இவர்களுடைய தலையிலே நிற்கின்ற அளவுக்கு, அந்த அளவுக்கு அவர்கள் ஆடாமல் அசையாமல் அமைதியானார்கள். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் தன்னுடைய கையிலே இருந்த ஒரு சிறு தடியால் நிலத்திலே அவர்கள் தட்டினார்கள். தட்டிவிட்டு தலையை உயர்த்தினார்கள். தலையை உயர்த்தி அங்கிருந்தவர்களை பார்த்து சொன்னார்கள், தஅவ்வது பில்லாஹி மின் அதாபில் கபர், கபருடைய வேதனையை விட்டும் நீங்கள் பாதுகாப்பு தேடுங்கள் என்று 2 முறை அல்லது 3 முறை சொன்னார்கள். சொல்லிவிட்டு சொன்னார்கள், இந்த உலகத்திலே அல்லாஹ் சொன்னபடி வாழ்ந்து அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்திய, அல்லாஹ் சொன்னபடி வாழ்ந்த ஒரு உண்மையான ஒரு மூமினுடைய சகராத்துடைய கட்டம் எப்படி இருக்கும் என்று சொல்ல ஆரம்பித்தார்கள். அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், சூரியனை விடவும் பிரகாசமான மலக்குமார்கள் வெண்ணிற முகத்தோடு அவர்கள் நாசிதாத் என்று அழைக்கப்படுகிறார்கள். அந்த அடியாருடைய சக்கராத்துடைய கட்டத்திலே அணி அணியாக கண்ணுக்கு எட்டுகின்ற பெரிய தூரம் வரைக்கும் அணி அணியாக இருப்பார்கள். இந்த நேரத்திலே அவர்கள் இந்த மனிதனுக்கென்று சுவர்க்கத்திலே இருந்து கஃன் புடவையும் சுவர்க்கத்திலே இருந்து வாசனைகளையும் எடுத்து வந்திருப்பார்கள். இப்பொழுது உயிரை கைப்பற்றுகின்ற மலக்குல் மௌத் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அவருடைய தலைப்பகுதியிலே அமர்வார். அமர்ந்து கொண்டு சொல்லுவார், நல்ல ஆன்மாவே, நல்ல ஆன்மாவே, அல்லாஹ்வையும் மன்னிப்பையும் அன்பையும் திருப்தியையும் பெற்றுக்கொண்ட நிலைமையில் நீ இந்த உலகத்திலே வாழ்ந்தாய். ஆக அவனுடைய உடம்பில இருக்கின்ற ரூஹுக்கு அந்த மலக்குல் மௌத்து சொல்லுவார், நீ சந்தோஷமாக நிம்மதியாக இவனுக்கு எந்த விதமான கரைச்சலும் கொடுக்காமல் வருத்தமும் கொடுக்காமல் நீ இவனுடைய உடம்பிலே இருந்து வெளியேறிவிடு. அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், ஒரு கோப்பையிலே இருக்கின்ற தண்ணீரை கொட்டினால் அது எவ்வளவு வேகமாக இலகுவாக கொட்டப்படுமோ அதே போன்று அவனுடைய உடம்பிலே இருக்கின்ற அந்த ரூஹு வெளியேறும் என்றார்கள். பிறகு அவனுடைய உடம்பிலே இருந்து வெளியேறிய அந்த ரூஹை அங்கு வந்த மலக்குமார்கள் அவர்கள் சுவர்க்கத்திலே இருந்து கொண்டு வந்த கஃன் துணியிலே வைத்து சுவர்க்கத்திலே இருந்து கொண்டு வந்த நறுமணங்களை பூசி அப்படியே வானலோகத்துக்கு எடுத்துச் செல்வார்கள். வானலோகத்துக்கு எடுத்துக் கொண்டு சொல்கின்ற நேரம் வானத்திலே சுற்றித் திரிகின்ற மலக்குமார்கள் கேட்பார்கள், இது என்ன இவ்வளவு வாசமாக இருக்கிறது, இது யாருடைய உயிர்? அப்பொழுது மலக்குமார்கள் சொல்லுவார்கள், அவருடைய உலகத்துடைய அவருடைய பெயரையும் வாப்பாவுடைய பெயரையும் சொல்லி இது இன்னாருடைய மகன் இன்னாருடைய ரூஹ் என்று சொல்லுவார்கள். பிறகு அந்த உயிர் முதல் வானம் வரைக்கும் கொண்டு செல்லப்படும். கொண்டு செல்லப்பட்ட பின்னால முதல் வானம் திறக்கப்படும். முதல் வானம் திறக்கப்படும். முதல் வானம் திறக்கப்படும். அல்லாஹ்விடமிருந்து ஒரு கட்டளை வரும், இது நான் ஏற்றுக்கொள்கின்ற ஒரு உயிர், ஒரு நல்ல மனிதனுடைய உயிர். ஆகவே இந்த மனிதனுடைய உயிரை 7 வானத்துக்கு மேலாக இருக்கின்ற நல்லடியார்களுடைய ரூஹலை பதிவு செய்கின்ற இல்லியீன் என்ற இடத்திலே பதிவு செய்யுங்கள் என்று. அப்படியே அந்த ரூஹு பதிவு செய்யப்படும். அன்புள்ள சகோதரர்களே, இது நல்ல ஒரு மனிதனுக்கு ஏற்படுகின்ற நிலைமை. இப்பொழுது ரூஹ இருக்கும் 7 வானங்களுக்கு மேலாக அந்த ஜனாசா வீட்டிலே இருக்கும். இப்பொழுது அந்த ஜனாசா என்ன செய்யும் என்றால் அது பேசும், எங்களுக்கு கேட்காது. கத்திமூனி கத்திமூனி, என்னை இந்த வீட்டில வைக்க வேணாம், என்னை இந்த வீட்டில வைக்க வேண்டாம், என்னைய கொண்டு போய் கபூர்ல அடக்கம் செய்யுங்கோ, நான் சுவர்க்கத்தை அனுபவிக்கணும் என்று அந்த ஜனாதா சொல்லிக்கொண்டே இருக்கும். ஆனால் அது எங்கள் யாருக்கும் கேட்காது. பிறகு அந்த ஜனாதா கபூரிலே கொண்டு போய் அடக்கம் செய்யப்படும். அடக்கம் செய்யப்பட்ட பின்னால சகோதரர்களே, ஏழு வானங்களுக்கு மேலால இல்லியீன் என்ற இடத்துல பதிவு செய்யப்பட்ட அந்த ரூஹு மீண்டும் கபருக்கு கொண்டு வந்து அந்த உடலோடு சேர்க்கப்படும். இந்த நேரத்திலே அழகான முறையிலே, நல்ல தோற்றத்திலே, மணம் வீசுகின்ற நிலைமையிலே இரண்டு மலக்குமார்கள் முன்கர் நகீர் அலைஹிஸ்ஸலாம் அங்கு கபரிலே தோன்றுவார்கள். தோன்றி அவரிடம் விசாரிப்பார்கள். மர் ரப்புக வமா தீனுக வமன் நபியுக போன்ற இப்படியான கேள்விகளை கேட்க அவரோ ரப்பி அல்லாஹ், தீனி அல் இஸ்லாம், நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று அழகான முறையிலே தெளிவாக அவர் பதில் சொல்வார்கள். இப்பொழுது மலக்குமார்களுக்கு சந்தோஷம் ஏற்படும். அல்லாஹ்விடமிருந்து ஒரு சப்தம் வரும், சதகா அப்தி, என்னுடைய அடியார் உண்மை சொல்லிவிட்டார். அன்புள்ள சகோதரர்களே, இப்பொழுது மலக்குமார்கள் அவனுக்கு இடது பக்கமா அவனுடைய முகத்தை திருப்பி நரகத்தை காட்டுவார்கள். இதுதான் போக இருந்த இடம். ஆனால் நீ உலகத்திலே அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தியதனால், அல்லாஹ்வுடைய கட்டளை ஏற்ற உண்மையான மூமினாக நீ வாழ்ந்ததால் நீ போகின்ற இடம் சுவர்க்கம் என்று சொல்லி அவனை வலது பக்கமாக திருப்புவார்கள். திருப்பி அவனுடைய கபரிலே சுவனத்து விரிப்புகளை விரிப்பார்கள். சுவர்க்கத்திலே இருந்து கொண்டு வந்த ஆடைகளை அவனுக்கு அணிவிப்பார்கள். பிறகு அவனுடைய கபர் கண்ணுக்கெட்டுகின்ற தூரம் வரை கபர் விசாலமாகும். பின்பு அந்த கபரிலே மீண்டும் ஒரு அழகான ஒரு மனிதர் வருவார். அவர் பார்ப்பதற்கு அழகாக இருப்பார், அவ்வளவு அழகானவர். அவரிடத்தில் நறுமணங்கள் வீசிக்கொண்டிருக்கும். இப்பொழுது இந்த ஜனாசா அந்த மனிதரிடம் கேட்கும், நீ யாரப்பா, இவ்வளவு அழகாக இருக்கிறாய், இவ்வளவு வாசமுள்ளவனாக இருக்கிறாய்? அவர் சொல்லுவார், நீதான் இந்த உலகத்திலே, நான் தான் இந்த உலகத்திலே நீ செய்த நல்ல அமல்களுடைய மொத்த வடிவம் என்று சொல்லி அவருக்கு சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம், நீங்க சுவர்க்கவாதி, நீ ஒன்றுக்கும் பயப்பட வேண்டாம் என்று சொல்லி நீங்க கியாமத்துடைய நாள் வரையில் இருந்து கொண்டு சுவர்க்கத்துடைய காட்சிகளை பார்த்து கொண்டிருக்கோ என்று சொல்லுவார். இப்பொழுது அந்த மனிதர் அந்த வந்த மனிதரிடம் கெஞ்சுவார், அல்லாஹ்விடம் துஆ கேட்பார். ரப்பி அகிமிஸ் ஸாஅ ஹத்தா அர்ஜிஅ இலா அஹ்லி வ மாலி. யா அல்லாஹ், அவசரமாக கியாமத்து நாளை உருவாக்கு, அவசரமாக மறுமையை உருவாக்கு, எனக்கு இங்கு கிடைத்திருக்கின்ற இந்த சந்தோஷமான செய்தியை, இந்த நல்ல நிலைமையை நான் என்னுடைய உறவினர்களுக்கும் என்னுடைய சொத்து சுகங்களுக்கும் நான் அறிவிக்க வேண்டும். ஆனால் அது சாத்தியமில்லை சகோதரர்களே, அப்படி நடக்காது. அந்த மலக்கு, அந்த மனிதர் சொல்லுவார், முடியாது, அது இப்பொழுது ஏற்படாது, நீங்க மறுமையில நீங்க சொல்லிக் கொள்ளுங்கோ, இப்ப நீங்க நிம்மதியாக புதிய மாப்பிள்ளை படுப்பது போல நீங்கள் படுத்துக் கொண்டு சுவர்க்கத்திலே காட்சிகளை நீங்கள் அனுபவித்துக் கொள்ளுங்கள். அவர் கியாமம் உருவாகின்ற வரையும் அவர் சுவர்க்கத்தை பார்த்தபடியே நிம்மதியாக அவருடைய அந்த காலம் கழியும். இதுதான் சகோதரர்களே ஒரு நல்ல மனிதனுக்கு கிடைக்கின்ற, அதாவது மௌத்துடைய கட்டத்திலும் அவர் கபரிலே அடக்கம் செய்யப்பட்ட பின்னாலும் கிடைக்கின்ற சந்தர்ப்பம், பாக்கியம். ஆகவே இப்படியான பாக்கியம், இப்படியான ஒரு நிலைமை எங்கள் அனைவருக்கும் கிடைக்க வேண்டும். எங்களோட மௌத்துடைய கட்டத்துல உலகத்துல உள்ளவங்க என்னதான் நறுமணங்களை என்னதான் கஃபன்களை அணிவிச்சாலும் மலக்குமார்கள் கொண்டு வர கஃபனால எங்களுடைய ரூஹுகள் அணிவிக்கப்படும். மலக்குமார்கள் கொண்டு வருகின்ற வாசனையால எங்களுடைய ரூஹுகள் பூசப்பட வேண்டும். ஆக இப்படியான நிலைமை நமக்கு உருவாக வேண்டும் சகோதரர்களே. அதுக்கு நாங்கள் உலகத்துல ஹராம் ஹலால பேணி ரகசியத்திலும் யாரும் இல்லாத நிலைமையிலும் அல்லாஹ் நாங்கள் பயந்து நாங்கள் ஹராம் ஹலால பேணி வாழ்ந்தோம் என்றால் நிச்சயமாக மௌத்துடைய கட்டத்தில் கலிமா வரும். நாங்கள் இப்படியான சந்தோஷமான கட்டங்களை அனுபவிப்போம். இப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர்கள் ஒரு பாவியுடைய சக்கராத்துடைய கட்டம், உலகத்தில் அல்லாஹ்வை திருப்திப்படுத்தாத, அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு அடிபணியாம, நினைச்சபடி வாழ்ந்து, ஹராம் ஹலால் பேணாம, பாவங்கள் செய்து, பள்ளிவாசலோடு ஒன்றும் தொடர்பில்லாத ஒரு மனிதனுடைய நிலைமை எப்படி என்பதை பாருங்க. அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொன்னார்கள், ஒரு மோசமான மனிதனுடைய சக்கராத்துடைய கட்டத்துல நாசியாத் என்ற பயங்கரமான மலக்குமார்கள் வந்திருப்பார்கள். கருப்பு நிற ஆடையிலே தான் வருவார்கள். இந்த ஜனாசாவுக்கு இதெல்லாம் பார்க்கலாம், உயிரோடு இருக்கிறவர்களுக்கு விளங்காது. நாசியாத் என்ற துர்நாற்றம் வீசக்கூடிய அந்த மலக்குகள், இவர்கள் கருப்பு தோற்றத்திலே இருப்பார்கள். அது மட்டுமல்ல, இவர்களும் கண்ணு கட்டுகிற தூரம் வரிசையாக இருப்பார்கள். எனக்கு ஏசி ஏசி திட்டி திட்டி இவனுடைய ரூஹை எடுத்து செல்வதற்கு. பிறகு உலக நடைமுறையிலே இவனுக்கு கஃன் அணிவிக்கப்பட்டு என்னதான் அத்தர்கள் பூசப்பட்டாலும் அந்த மலக்குல் மௌத் அவருடைய அந்த சக்கராத்துடைய கட்டத்திலே திட்டுவார்கள், பதுவா செய்வார்கள். அழுக்குற்ற ஆன்மாவே, மோசமானவனே, அல்லாஹ்வுடைய கோபத்துக்கு உள்ளானவனே, உலகத்துல நீ மோசமாக வாழ்ந்தாய் என்று சொல்லி அந்த அவனுடைய ரூஹை எடுக்க முயற்சிப்பார்கள். இந்த நேரத்திலே சோதர்களே, அவனுடைய ரூஹ் இருக்கிறதே இந்த உடம்பிலே எல்லா இடத்திலும் போய் ஓடி ஒளித்துக் கொள்ளும். நாம் ஒருவரை சும்மா இழுத்திருக்கிறது வேற, ஒளிஞ்சிருந்தவனை இழுத்திருக்கிறது பெரிய கஷ்டம். அதுபோல இவனுடைய முழு உடம்புல போய் ரூஹு ஒளிஞ்சு கொள்ளும், ரூஹு வெளியே வராது. அந்த மலக்கு ஃபுல் ட்ரை பண்ணுவார் அந்த ரூஹை எடுக்கிறதுக்கு. இந்த நேரத்துல மிச்ச கஷ்டத்துக்கு மத்தியில போராடி ஃபைட் பண்ணி அவனுடைய ரூஹு எடுக்கப்படும். அந்த நேரத்தில் அவனுக்கு பெரிய கஷ்டமான வேதனையாக இருக்கும். அல்லாஹ்வுடைய தூதர்களுக்கு திரும்ப உதாரணம் சொன்னார்கள். ஒரு பெரிய முள்ளு மரத்துல ஒரு மெல்லிய ஒரு புடவை அப்படியே விரிச்சிட்டு அந்த புடவையை இழுத்தெடுத்தால் எப்படி அந்த மெல்லிய அந்த புடவை பிஞ்சு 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 துண்டு துண்டா அங்குண்டு சிதறண்டு கொண்டு எப்படி அது வருமோ, அதே போன்றுதான் ஒரு பாவியுடைய உடம்பிலே இருந்து அந்த ரூஹு வெளியே வருவது மிச்சம் கஷ்டமாக இருக்கும். கஷ்டப்படுவார், வேதனைப்படுவார் அந்த ரூஹுடைய அந்த உயிர் பிரிகின்ற கட்டத்துல. பிறகு அவருடைய ரூஹ, அந்த பாவியுடைய ரூஹ நாசியாத் என்ற மலக்குமார்கள் துர்நாற்றம் வீசக்கூடிய கஃனிலே சுத்தி வானின் பக்கம் எடுத்துச் செல்வார்கள். வானின் பக்கம் எடுத்துச் செல்கின்ற நேரம் வானத்திலே சுற்றி திரிகின்ற மலக்குமார் கேட்பார்கள், என்ன அசுத்தமா நாத்தம், பொத்துவார்கள், என்ன இவ்வளவு நாத்தமாக இருக்கிறது, என்ன இந்த அடியாருடைய ரூஹி போல ஒரு நாத்தம். மலக்குமார் உலகப் பெயரை சொல்லி, இன்னாருடைய மகன் இது, இன்னாருடைய ரூஹுதான், இவர் உலகத்துல மோசமாக நடந்து கொண்டாரு, ஆகவே இவருக்கு நிலைமை. மலக்குமார்கள் முதல் வானம் வரை அந்த ரூஹை எடுத்துச் சொல்வார்கள். ஆனால் முதல் வானம் அந்த ரூஹுக்கு திறக்கப்பட மாட்டாது. அல்லாஹ்விடமிருந்து கட்டளை வரும், இவருடைய ரூஹை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம், ஏழாம் வானத்துக்கு மேலாக நாங்கள் பதிவு செய்ய மாட்டோம், ஆகவே இவருடைய உரை பூமிக்கடியிலே இருக்கக்கூடிய சிஜ்ஜீன் என்ற இடத்திலே பதிவு செய்யுங்கள் என்று உடனே அந்த ரூஹு வீசப்படும், தூக்கி எறியப்படும். எறியப்பட்டு நிலத்துக்கு அடியிலே போய் அந்த சிஜ்ஜீன் என்ற ஒரு இடம் இருக்கிற நிலத்துக்கு அடியிலே பாவிகளுடைய உயிர்கள் தான் அங்கு பதிவு செய்யப்படும். அன்புள்ள சகோதரர்களே, பின்பு அவருடைய ஜனாதா வீட்டிலே இருக்கும். இப்பொழுது இவன் என்ன செய்வான் தெரியுமா? வீட்டிலே இருந்து கொண்டு தெரியும், நான் இப்பொழுது அடக்கம் செய்யப்பட போகிறேன், நான் கபருக்கு போனால் என்னுடைய நிலைமை மிக மோசமாக இருக்கும். இவன் சத்தம் போடுவான், தயவு செய்து என்னை அடக்க வேண்டாம், தயவு செய்து என்னை அடக்கம் செய்ய வேண்டாம். அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், இந்த ஜனாதா விடுகின்ற சத்தத்தை ஓலத்தை நீங்கள் கேட்பீர்கள் என்றால் நீங்கள் ஜனாதாக்களை அடக்கம் செய்யாமல் வீசி விடுவீர்கள் என்று சொன்னார்கள். உள்ள சோதனைகள் அந்த அளவுக்கு அந்த ஜனாதா கதறும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இந்த சத்தத்தை கேட்டால் ஜனாதாக்களை அடக்காமல் வீசி விடுவீர்களே. அது சில நேரம் எங்களை வாப்பட பயத்தா இருக்கையிலும், எங்களோட சொந்த நெருங்கியவரோட ஜனாதாவாக இருக்கையிலும், எங்களோட பிள்ளையுடைய ஜனாதாவாக இருக்கையிலும், அந்த அளவுக்கு நிலைமை அன்புள்ள சகோதரர்களை எங்களுக்கு ஏற்படக்கூடாது. பிறகு ஏதோ எப்படி அந்த ஜனாதா கபரிலே அடக்கம் செய்யப்படும். அங்கு விசாரணை நடைபெறும் நேரமும் தடுமாறுவான். ஆஹா, எனக்கு ஒன்றும் தெரியாது என்று சொல்வான். இப்பொழுது அல்லாஹுடைய தூதர்கள் சொன்னார்கள், மலக்குமார்களுக்கு வருகின்ற கோபத்திலே அவனுக்கு சுத்தியலால் ஒரு அடி அடிப்பார்கள், அவன் சுக்கு நூறாய் போயிடுவார் என்று சொன்னார்கள். அந்த விடயத்திலும் அல்லாஹுடைய தூதர் அவர்கள் சொன்னார்கள், அந்த மலக்குமார் இவனுக்கு அடிக்கின்ற சத்தத்தை நீங்கள் கேட்டீர்கள் என்றால், அவன் விடுகின்ற அந்த வேதனையுடைய சத்தங்களை நீங்கள் கேட்டீர்கள் என்றால் நீங்கள் மயங்கி விடுவீர்கள் என்று சொன்னார்கள். அன்புள்ள சோதரர்களை, நாங்களும் ஜனாதாக்களை அடக்க மையவாடிகளுக்கு செல்கிறோம். ஆனால் அல்லாஹ் நமக்கு தந்த ஒரு நியமத்து தான் அந்த பாவிகளுக்கு செய்யப்படுகின்ற வேதனையுடைய சத்தத்தை அல்லாஹ் எமக்கு கேட்க செய்வதில்லை. அப்படி அல்லாஹ் கேட்க செய்திருந்தால் எங்களுடைய பலர்கள் அந்த மையவாடியிலே மயக்கமுட்டு விழுவார்கள். அப்படியான நிலைமை அல்லாஹ் தாலா ஏதோ எங்கள் மீது கொண்ட அன்பின் காரணமாக அல்லாஹ் தரவில்லை. ஆனால் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு அல்லாஹ் கேட்கக்கூடிய சந்தர்ப்பத்தை கொடுத்தார். ஆக அன்புள்ள சோதரர்களே, இதுதான் ஒரு பாவியுடைய ஒரு நிலைமையாக இருக்கிறது. பிறகு அவன் அல்லாஹ் அந்த மலக்குமார்கள் அவனை வலது பக்கமாக திருப்பி சுவர்க்கத்தை காட்டுவார்கள். சுவர்க்கத்தை காட்டுவான், சந்தோஷப்படுவான். ஆனால் மலக்குமார்கள் சொல்லுவார்கள், இது நீங்கள் போகக்கூடிய இடமல்ல, நீங்க உலகத்துல அல்லாஹ் சொன்னபடி வாழல்ல, ஹராம் ஹலால பேரல்ல, ஒரு பாவியாக வாழ்ந்தீங்க, ஆகவே நீ நரகத்தின் பக்கம் திரும்ப சொல்லி அவன் இடது பக்கமாக திருப்பி அவன் கியாமத்துடைய நாள் வரை சகோதரர்களே அவன் நரகத்தை தான் பார்த்து பயந்து பயந்து இருப்பான். சிலர்கள் கேட்கலாம், இது சாத்தியமாண்டு உலகத்தில் இப்படியெல்லாம் இஸ்லாம் சொல்றது சாத்தியமாண்டு. அன்புள்ள சோதரர்களே, அல்லாஹ்வுடைய விடயத்தில் எவைகளெல்லாம் சாத்தியமாகுமோ அவைகளுக்கு இப்போ அல்லாஹ் தாலா உலகத்துல தாராளமா அல்லாஹ் உதாரணங்களை வச்சுக்கிறான். நான் எங்களோட கையில ஒரு போனை எடுத்துக்கொண்டு அந்த பயங்கரமான காட்சியில பார்த்த உடனே எங்களுக்கு பயம் வராதா? பயம் வரும்.
நாங்க கையில ஒரு போனை வச்சுக்கொண்டு நாங்க சந்தோஷமான நிகழ்வுகளை பார்க்கிற நேரம் சந்தோஷம் வருது. இது போலதான் சகோதரர்களை, அல்லாஹ் கபூர்ல நல்லடியாருக்கு சுவர்க்கத்தை காட்டும், பாவிகளுக்கு நரகத்தை காட்டும் அல்லாஹ்வுக்கு ஏற்பாடு செய்வது அது ஒரு பெரிய விடயம் அல்ல சகோதரர்களே. ஆக எங்கள யாருக்கும் இப்படியான நிலைமைகள் உருவாகக்கூடாது. அத்தோடு அன்புள்ள சகோதரர்களே, கபூர் பாவிகளையும் அணைத்துக் கொள்ளும், நல்ல மனிதர்களையும் அணைத்துக் கொள்ளும். சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அன்ஹு ஒரு சிறந்த ஒரு சஹாபி. அவருடைய மௌத்துடைய நிலைமையில அல்லாஹ்வுடைய அர்ஷு கூட நெருங்கியது. அப்படியான ஒரு சஹாபி. இந்த சஹாபி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அடக்கம் செய்த பின்னால அல்லாஹு அக்பர் என்றார்கள். பிறகு நேரத்தை சுப்ஹானல்லாஹ் என்று சொன்னார்கள். சஹாபாக்கள் விளக்கம் கேட்டார்கள், சொன்னார்கள், இந்த சஅத் இப்னு முஆதை கூட கபூர் நெருங்கியது. பிறகு நான் அல்லாஹு அக்பர் என்று சுப்ஹானல்லாஹ் என்று சொன்ன பின்னால் அப்படியே கபூர் அவரை விட்டது. அன்புள்ள சகோதரர்களே, அவரை கபூர் நெருக்கியது அன்பால், சந்தோஷத்தால். எங்களுக்கு நெருக்கமான அன்பான ஒருவரை காண்ற நேரம் நாங்கள் அப்படியே அவரை கட்டி அணைத்து முஆனகா முசாஃபஹா, அது அன்பான அரவணைப்பு. இது போலதான் இந்த உலகத்துல வாழ்ந்த நல்ல மனிதர்கள் எல்லோரையும் கபூர்ல அடக்கம் செய்யப்பட்ட பின்னால கபூர் நெருக்கும் அன்பான நெருக்கம். அது வேதனை அல்ல, அது வேதனை அல்ல, அன்பான நெருக்கம். ஆனால் பாவிகளா இருந்தால் கபூர் சொல்லுமா, நீ என் மீது வாழ்ந்தவர்கள் மிக மோசமான, ஒரு கெட்டவன், கயவன், அல்லாஹ்வை கோபப்படுத்தியவன், அல்லாஹ்வை சந்தோஷப்படுத்தாதவன், தீனுல் இஸ்லாம் சொன்னபடி வாழாதவன், நீ வரும் வரைதான் நான் உன்னை பார்த்துக் கொண்டிருந்தேன், இதோ எனக்கு அவகாசம் கிடைத்து விட்டது என்று கபூர் அவனை நெருக்கும். ரெண்டு இந்த விழா முள்ளுக்களும் ஒன்றோடு சேர்ந்து டக்க டக்க சத்தம் வருகின்ற வரைக்கும் சோதர்களே. ஆகவே இப்படியான ஒரு நிலைமை எமக்கு உருவாகக்கூடாது. எங்கள் அனைவரையும் அந்த சஅத் இப்னு முஆத் ரலியல்லாஹு அவர்களை கபர் எப்படி அன்பாக அரவணைத்ததோ அதே போல் எங்கள் அனைவரையும் எங்களுடைய கபர்கள் அரவணைக்க வேண்டும் சோதரிகளே. மேலும் அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மா ரஅய்து ஷாஹிதன் கத்து அஃலஅ மின் அதாபில் கபர். கபருடைய காட்சியை விட மோசமான ஒரு காட்சி, அதாவது பாவிகளுக்கு ஏற்படுகின்ற மோசமான காட்சியை விட மோசமான ஒரு காட்சியை நான் காணவில்லை என்கிறார். கபர் என்று சொல்வது அது ஒரு நரகத்துடைய ஆரம்பம். நல்லடியார்களுக்கு சுவர்க்கம், தீயவர்களுக்கு அது நரகமாக இருக்கின்றது. ஆக அன்புள்ள சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் கூட காலையில மாலையில தொழுகைகளுக்கு பின்னால கபருடைய வேதனை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடியிருக்கின்றார்கள். ஒரு முறை ஒரு யூத பெண்மணி வந்து ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கேட்கிறார்கள், கபருடைய வேதனை இருக்கின்றது ஆயிஷாவே, நீங்கள் கபருடைய வேதனையை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாப்பு தேடுங்கள். பிறகு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வந்த பின்னால் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் சொல்கிறார், இப்படி ஒரு யூத பெண்மணி வந்தால் கபருடைய அதாபு இருக்கிறதா, எனக்கு பாதுகாவல் தேடுமாறு சொன்னார்கள். அப்பொழுது அல்லாஹ்வுடைய தூதவர் சொன்னார், அதாபுல் கப்ரி ஹக்குன், அந்த யூத பெண்மணி சொன்னது சரி, கபருடைய வேதனை இருக்கிறது. ஆயிஷாவே, நீங்களும் இதன் பின்னால் கபருடைய வேதனை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறேன், நானும் கேட்கின்றேன் என்று சொல்லி அன்றிலிருந்து அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கபருடைய வேதனையை விட்டு பாதுகாப்பு தேடினார்கள். ஆக அன்புள்ள சகோதரர்களே, இந்த உலகத்துடைய எங்களுடைய இறுதி கட்டம், மௌத்துடைய கட்டம், சகராத்துடைய கட்டம், கபருடைய வாழ்க்கை, மறுமையுடைய முதல் கட்டம். ஆக இந்த இரண்டு கட்டத்திலையும் நாங்கள் வெற்றி பெற்றோம் என்றால் நாங்கள் சுவர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் செய்யப்படுகிறோம். அத்தோடு அன்புள்ள சகோதரர்களே, விசேஷமாக இன்று அகில இலங்கை ஜமியத்துல் உலமாவினர் கூட காசா பலஸ்தீன் மக்களுடைய விடயமாக குத்பாவிலே சொல்லுமாறு கட்டளையிட்டிருக்கின்றார்கள். அவர்கள் இன்று சொல்லுகின்ற விடயம்தான் என்று பார்க்கின்றோம். நாங்கள் பலஸ்தீனத்தை முஸ்லீம் அல்லாத பிரான்ஸ் போன்ற நாடுகள் அங்கீகரிப்பதாக சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே முழு உலகத்திலே இருக்கக்கூடிய சகல நாடுகளும் பலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிக்க வேண்டும், அதை அமுல்படுத்த வேண்டும் என்ற நிலைமை உருவாக வேண்டும் என்று அவர்கள் மக்களுக்கு துஆ செய்யுமாறு சொல்கிறார்கள். ஏனென்று சொன்னால் சில நாடுகள், அமெரிக்கா போன்ற நாடுகள் அவருக்கு இருக்கின்ற வீட்டோ என்ற அந்த பவரை வைத்துக் கொண்டு பலஸ்தீனத்திற்கு இன்னும் சுதந்திரம் கொடுக்காமல் இருக்கிறார்கள். பலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்காமல் இருக்கிறார்கள். ஆகவே முஸ்லீம் அல்லாத கிறிஸ்தவ நாடுகள் எல்லோரும் அரபு நாடுகளும் கூட எல்லாம் சேர்ந்து பலஸ்தீனத்தை ஒரு தனி நாடாக அங்கீகரிக்க வேண்டும், அந்த நாட்டுக்கு சுதந்திரம் கிடைக்க வேண்டும் என்று, அந்த நிலைமை இந்த உலகத்திலே உருவாக வேண்டும் என்று பிரார்த்தனை புரியுமாறு வேண்டியிருக்கின்றார்கள். ஆகவே நாங்கள் தனிப்பட்ட முறையில் நாங்கள் அவர்களுக்காக துஆ செய்கின்றோம். அத்தோடு உங்களுக்கு தெரியும், அங்கு அவர்களுக்கு படுகின்ற கஷ்டங்கள், சாப்பாடு இல்லாமல் சிறுவர்கள் செத்து மடிகிறார்கள், ஜனாசாக்களாக இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சென்றால் உள்ள சோதர்களே, பிள்ளைக்கு விட்டமின் இல்லை, உணவுல சத்து இல்லை, குடிப்பதற்கு உணவில்லை. அந்த சக்தி இல்லாத அந்த பிள்ளையை தூக்குறதுக்கு தாய்க்கும் கூட சீவன் இல்லை, தாய்க்கும் கூட உடம்புல பிறன் இல்லை. ஒவ்வொரு நாளும் 10-15 பிள்ளைகள் உணவில்லாமல் அவர்கள் மரணித்துக் கொண்டிருக்கிறார்கள். ஏதோ அல்லாஹ் அவர்களை கடுமையாக சோதித்துக் கொண்டிருக்கிறார். நிச்சயமா அந்த சோதனைகளால் மறுமையில் அவர்களுக்கு சுவதாக்களுடைய சுவர்க்கத்தில் அவர்களுக்கு பெரிய அந்தஸ்து கிடைக்கும். இந்த நேரத்துல நாங்க ஒவ்வொரு வாயில ஒரு சோத்து குட்டியை போடுற நேரம் அவர்களை பத்தி நாங்கள் யோசிக்கிறோம், அவர்களை பத்தி கவலைப்படுவோம், அவர்களுக்காக நாங்கள் துவா செய்வோம். அவர்களுக்கு எதிராக உள்ள அந்த யூதர்களுக்கு அல்லாஹ் அழிவை கொடுப்போம், நாசத்தை கொடுப்போம் என்று சொல்லி நாங்கள் துவா செய்வோம். யா அல்லாஹ், எங்களுடைய பாவங்களை மன்னிப்பாயாக. நாங்கள் அறிந்தும் அறியாமல் செய்த பாவங்களை மன்னிப்பாயாக. யா அல்லாஹ், அந்த காசா மக்களுக்கு யா அல்லாஹ் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், பலஸ்தீன் என்ற நாடு ஒரு சுதந்திர நாடாக உலகத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு யா அல்லாஹ் நீ கிருபை செய்வாயாக. யா அல்லாஹ், எங்களுடைய சக்கராத்துடைய நாளிலே நாசிதாத் என்ற மலக்குமார்களை அனுப்பி எங்களுடைய ரூஹ்கள் சுவர்க்கத்தில் கஃனின் மூலம் கஃன் செய்யப்பட்டு அது இல்லியீன் என்ற இடத்திலே பதிவு செய்யப்படுவதற்கு யா அல்லாஹ் நீ அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், கபருடைய வேதனையை விட்டு உம்மை பாதுகாப்பாயாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்ஹம்துலில்லாஹ் அல்லதி கலக்கல் மௌத வல் ஹயாத்த லியப்லுவக்கும் அய்யுக்கும் அஹ்ஸனு அமலா. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على سيدنا محمد المبعوث نذيرا وبشيرا لمن أساء وأتى من أمة الغافلة، وعلى آله المتمسكين بسنته وجميع الصحابة والتابعين إلى يوم الدين. فيا عباد الله، أوصيكم وإياي أولا بتقوى الله، فإن التقوى شعار المؤمنين ودثار المتقين، ووصية الله لي وفيكم أجمعين. تعوذوا بالله من عذاب القبر، إن عذاب القبر حق. قال النبي صلى الله عليه وسلم: القبر روضة من رياض الجنة وحفرة من حفر النيران. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر. صدق الله مولانا العظيم. بارك الله لي ولكم ولجميع المسلمين والمسلمات، واستغفروه إنه الغفور الرحيم.